நல்லா இருக்கேன். எயித்துலாம் முடிச்சிட்டியா?
நான் முடிச்சுட்டு இப்போ தான் கட்டங்குடி ஸ்கூலில் முடித்தேன்.
சரி, அடுத்து எந்த ஸ்கூல் போக போகிற?
நான் எப்பவும் போல் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் போகிறேன். நீங்கள் எந்த ஸ்கூலில் இப்போ படிக்கிறீங்க?
நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூலில்
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா என்ன சலுகைலாம் கிடைக்குது ப்ரோ?
நீ என்னென்ன சலுகை இருக்குன்னு நினைக்கிற, அதை முதல்ல சொல்லு.
இது எயித்தில் வந்து என்எம்எம்எஸ் எக்ஸாம் இருக்குது. அடுத்து வந்து இது ஸ்மார்ட் கிளாஸ் இருக்குது. அடுத்து கம்ப்யூட்டர் லேப் இருக்குது. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச 2-3 இது. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்.
இப்போ காலேஜ் போனால் முதல்ல பெண்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் தந்துட்டு இருந்தாங்க, 6லேருந்து 12 வகுப்பு படிக்கிறவங்களுக்கு. ஆனால் இப்போ ஆண்களோ பெண்களோ அனைவருக்கும் வந்து வேணா உயர்கல்வி அப்போ உதவித்தொகையாக 1000 ரூபாய் தராங்க. அது மட்டும் இல்லாமல் சில சில வகுப்புகள் மருத்துவம் அப்புறம் இன்ஜினியரிங் போன்ற வகுப்புகளில் வந்து 6லேருந்து 12 வரை தமிழில் படித்தவங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது. அது போக 6லேருந்து 12 வரை அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு ஒரு சலுகை இருக்குது. நம்மளுக்கு இந்த இதில் ரெண்டு இதுலேருந்தும் சலுகை வர்றதுனால ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நான் படிக்கிற ஸ்கூலில் வந்து என்னென்னா ஏசியோட உடைய ஸ்மார்ட் கிளாஸ், அதுவும் அந்த ஸ்மார்ட் இது வந்து என்ன டச்சு உதவியோடு இருக்க மாதிரியும், அப்புறம் கம்ப்யூட்டர் லேபு ஒரு 10 கம்ப்யூட்டர்ஸோட நல்ல பெரிய கம்ப்யூட்டர் லேபும், அப்பப்போ எக்ஸ்ட்ராவாக பாட்டு வகுப்புகள், அப்புறம் சூயிங் தையல் வகுப்புகள் போன்ற பல வகுப்புகள், அப்புறம் ஓவிய வகுப்புகள் போன்ற வகுப்புகள்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் மாலையில் விருப்பமான மாணவர்களுக்கு பரதநாட்டிய வகுப்புகள், அப்புறம் கராத்தே வகுப்புகள் போன்றவைகளும் நடக்குது. வாரத்துக்கு 2 பிடி பீரியட் இருக்குது. அந்நேரம் பிடி சார்ஸ் வந்து என்னென்னா நம்ம எந்த எந்த விதத்தில் வந்து நம்ம திறமையாக இருக்கோமோ அதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஈடுபாடு கொடுத்து நம்மளை நல்ல அந்த இதில் வந்து நம்ம திறமையை மேம்படுத்துவாங்க. புரிஞ்சிச்சா? நீ இப்போ எந்த ஸ்கூல் போகணும்னு உனக்கு தெளிவாயிருச்சா?
நான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே போகிறேன் ப்ரோ. இன்னும் 2-3 நல்ல விஷயமும் கட்டங்குடி ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில் இருக்குது. அதாவது அறிவியல் திறனையும் கணித திறனையும் மேம்படுத்த வானவில் மன்றம் இருக்குது. அது வந்து நம்ம வந்து எப்பவும் போல் செஞ்சு பார்க்குறத விட அவங்க நமக்கு செஞ்சே காட்டுவாங்க அதை. அடுத்து வந்து இது மாதத்துக்கு ஒருக்க வந்து கவர்மெண்ட் போடுற ஒரு படத்தையும் போடுவாங்க. அடுத்து வந்து படிப்பு திறனை மேம்படுத்த இது 1 முதல் 8 வரைக்கும் ஊஞ்சல், தேன் சீட்டு அதெல்லாம் தராங்க. அடுத்து வந்து இது நமக்கு வாசிப்பு திறனை மேம்படுத்த புத்தகம்லாம் தராங்க லைப்ரரியிலேருந்து. எங்களுக்கு தனி லைப்ரரியில் இருக்குது. அடுத்து வந்து இங்கே அனுபவமிக்க ஆசிரியர்கள் இருக்காங்க. அடுத்து வந்து இது ஆசிரியர்கள் வந்து பசங்களோட ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க. அடுத்து வந்து இது எங்களுக்கு வந்து இது எத்தனை தடவை நாங்கள் கேள்வி கேட்டாலும் சலிக்காமல் பதில் சொல்லுவாங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து அதுவும் இல்லாமல் சிலம்பம், கராத்தே அதுவும் எங்கள் ஸ்கூலில் இருக்குது. அடுத்து வந்து காற்றோட்டமான இடம். அடுத்து வந்து இது குளு குளுன்னு இருக்கும் கிளாஸ் பூரா. ஏன்னா அங்கே கிளாஸில் 2 ஃபேன் மாட்டியிருப்பாங்க. அடுத்து வந்து குடிக்கிறதுக்கான தண்ணி இது ஆரோ வாட்டரால் இதுக்கு இது பண்ணியிருக்காது. ஸோ நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த வீடியோ பார்த்த நீங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் போய் சேருவீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கட்டாயம் நீங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நம்ம கொடுக்குற வரினால தான் கவர்மெண்ட் இது எல்லாத்தையும் செய்கிறாங்க. நம்ம கொடுக்குற வரியை நம்ம வீணடிக்காமல் இந்த அரசு பள்ளிகள் மூலமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். நீங்களும் பயன்பெறுவீங்கன்னு எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.